ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முயற்சியே வெற்றி தான் அப்படின்ற ஒரு மாரல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம துணிஞ்சு செஞ்சோம் அப்படின்னா அதில் நம்ம வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு மாரல் ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு அவங்களோட வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டி வந்து அறிவிக்கிறாங்க. அது எந்த மாதிரி போட்டி அப்படின்னா பெட்டியை தூக்குற போட்டி தான் அதனோட போட்டி. அதாவது ஒரு அறையின் நடுவில் வந்து ஒரு பெட்டி ஒன்று வந்து வச்சுருப்பாங்க. அந்த பெட்டியை வந்து யார் தூக்குறாங்களோ அவங்க தான் அந்த போட்டியோட வெற்றியாளர் அப்படின்றது தான் அந்த அந்த போட்டி. அந்த போட்டியை அவங்களோட மிஸ் அறிவித்த உடனேயே மாணவர்கள் அனைவரும் வில்லிங்காக இருந்தாங்க. அதாவது நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப வில்லிங்காக இருந்தாங்க. அப்போ அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாணவர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஒரு அறைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அறையில் தான் என்ன இருக்குது அப்படின்னா அந்த பெட்டி இருக்குது. அதை பார்த்த உடனேயே மாணவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா பெட்டி வந்து எப்படி இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதை பார்த்த உடனேயே சில மாணவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போட்டியிலேருந்து விலகிக்கிட்டாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போட்டி வந்து உருவ அளவில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா பெருசாக இருந்தது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா போட்டியிலேருந்து நாங்கள் வரல அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. பாதி பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா பெட்டியோட அருகில், அதாவது பெட்டிக்கு பக்கத்தில் போயிட்டு பெட்டியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து பெட்டியை தூக்கிட்டு நம்மளால் தூக்க முடியாமல் போயிருச்சு அப்படின்னா பாதி பேர் எல்லாரும் நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிரிப்பாங்க. அது வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், நம்மளை வந்து ஒரு மாதிரி நினைப்பாங்க, கே கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெட்டிக்கு பக்கத்தில் போயிட்டு நம்ம வந்து தூக்க முடியாமல் போயிட்டு அப்படின்னா மற்ற மாணவர்கள் எல்லாரும் நம்மளை கேலி கிண்டல் செய்வாங்க, அதனால நம்ம இந்த போட்டியிலேருந்து விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி மாணவர்கள் பெட்டிக்கு அருகில் சென்றுட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போட்டியிலேருந்து விலகிக்கிட்டாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு மாணவி மட்டும், அதாவது கவியரசி அப்படின்ற மாணவி மட்டும் நம்ம வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம், நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த பெட்டியை வந்து தூக்கி பார்ப்போம், நம்மளால் தூக்க முடியுதோ முடியலையோ ஆனால் நம்ம வந்து இதை வந்து முயற்சி செய்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த பெட்டியை மெதுவாக நகர்த்துறா. நகர்த்தும் போதே அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நகர்த்துறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. அதாவது அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது நகர்த்துறதுக்கு. அதனால அந்த மாணவி என்ன பண்ணிட்டா அப்படின்னா ஈஸியாக அந்த பெட்டியை தூக்கிட்டா. அவள் தூக்குன உடனே மற்ற மாணவர்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்மளால் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்ச மாணவர்கள் அந்த பொண்ணு தூக்கிட்டான்னு நினைக்கும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் தான் இருந்தது. எப்படி அவங்க மட்டும் தூக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எல்லாரும் ஏன் இந்த போட்டியிலேருந்து கலந்துக்கிறல, ஆனால் அவன் மட்டும் எப்படி தூக்குனா அப்படின்னு வந்து மிஸ்ஸு கேட்குறாங்க. அதுக்கு மற்ற மாணவர்கள்லாம் சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கல கலந்துக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பெட்டியை தூக்கிட்டு தூக்க முடியாமல் போச்சுன்னா பி பிற மாணவர்கள் எங்களை பார்த்து சிரிப்பாங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்து தூக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து தயக்கத்தினால நாங்கள் வந்து தூக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மிஸ் வந்து கேட்குறாங்க, சரி இப்போ இந்த பொண்ணு வந்து தூக்கிட்டா, இந்த போட்டியிலையும் வெற்றி பெற்றுட்டா, இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லா மாணவர்களும் சொல்கிறாங்க, தோல்விக்கு அடையாளம் என்னது அப்படின்னா தயக்கம். தயக்கப்பட்டு நம்ம நின்னோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து தோல்வியை தான் நம்ம வந்து சந்திப்போம். அதாவது முயற்சி செஞ்சு பார்ப்போம். எந்த ஒரு விஷயமுமே நம்ம எதுவாக இருக்கட்டும், இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நம்ம முயற்சி செய்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்தால் அது நமக்கு வெற்றி. நம்ம வந்து தயக்கப்பட்டு நின்னோம் அப்படின்னா நமக்கு அது தோல்வி. வெற்றியின் அடையாளம் வந்து முயற்சி, தோல்வியின் அடையாளம் வந்து தயக்கம் அப்படின்றத வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பிற மாணவர்கள் எல்லாரும் ஆசிரியர்கிட்ட சொல்லும்போது ஆசிரியர் வந்து எல்லாரையும் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போட்டியில் வெற்றி பெற்ற மாணவி கவியரசிக்கு நம்ம வந்து பரிசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாணவியை அழைச்சி அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நம்ம வந்து முயற்சி செய்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கட்டாயமாக அது வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலுமே எடுத்த உடனே நமக்கு வெற்றி கிடைக்காது. நம்ம முயற்சி செய்ய செய்ய தான் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் படிப்பாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற வேலையாக இருக்கட்டும், எதுவுமே நீங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் தயக்கப்பட்டுட்டு இல்லை நம்மளை யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ, இல்லை நம்மளை யாராவது ஏதாவது பேசுவாங்களோ, கேலி பண்ணுவாங்களோ, கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தயங்கி நின்னோம் அப்படின்னா அதுதான் நம்மளோட தோல்வியோட அடையாளம். அதனால் தயக்கத்தை ஒதுக்கி வச்சுட்டு நம்மளோட முயற்சியை ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட வாழ்க்கையில் என்ன பண்ணணும், வெற்றி பெறுவோம் அப்படின்றதான் இந்த ஸ்டோரி. Thank you. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thank you for வாட்சிங்.